பெண்கள் அதிகப்படியாக கூடிய ஒரு இடம் கருப்பூர் என்றுதான் நான் கருதுகிறேன். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இருக்கும் பொழுது இது கருப்பூரா இல்ல கருப்பு சிவப்பு ஊரா என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிக எழுச்சியான ஒரு வரவேற்பினை வழங்கியிருக்கின்ற உங்களுக்கெல்லாம் முதல்ல என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார். இன்னும் நாங்க பெருமையோடு சொல்லுவோம், ஒரு திட்டத்தை சொன்னார்னா அந்த திட்டத்தினுடைய மொத்த பயனாளிகள் என்ன என்பதை இன்னைக்கு கணக்கிடுகிறது ஒரு அரசாங்கம். குறிப்பாக கலைஞர் உரிமை தொகை என்று வரும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏறத்தாழ 1,15,16,292 குடும்ப தலைவிகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் பெறுகிறார்கள். இல்லம் தேடி கல்வி என்று வரும்பொழுது அதன் மூலமாக பயன்பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது 34 லட்சம். காலை உணவு என்கின்ற ஒரு திட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே முன்னோடி திட்டமாக இருக்கக்கூடிய திட்டம் அந்த திட்டம் தான். 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பசியோட வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 17 லட்சம் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அந்த காலை உணவை இன்னைக்கு உண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு திட்டமும் மக்களை தேடி மருத்துவம் என்று வரும்பொழுது இதுவரைக்கும் 1 கோடி பேர் பயனாளிகளாக இருக்கிறார்கள். இன்னொரை காக்கும் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் மூலமாக இதுவரைக்கும் 1 லட்சம் பேர் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் சொல்லும் பொழுது அதற்கான பயனாளிகள் எத்தனை என்பதை எங்களால் சொல்ல முடியும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அந்த நிர்வாக திறமையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக எவ்வளவோ நிதி நெருக்கடி, நாம 1 ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு பாசிச பாரதிய ஜனதா மோடி நமக்கு எவ்வளவு தராரு? வெறும் 26 பைசா, 28 பைசா, 29 பைசா தான் கொடுக்கிறாரு. பல நிதி நெருக்கடியின் காரணம் இருந்தாலும் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றும் என்கின்ற சொல்லி அதை நிறைவேற்றக்கூடியவர் தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நமக்கு அனுசரணையான ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் வந்தது என்று சொன்னா இன்னும் அதிகப்படியான திட்டத்தை நம்மால் கொண்டு வர முடியும். நமக்கான அந்த GST வரி விதிப்பு அந்த இழப்பீடு மட்டும் பாத்தீங்கன்னா நமக்கு வர வேண்டியது ஒரு வருஷத்துக்கு வர வேண்டியது 20,000 கோடி யாரு தரணும்? மோடி தரணும். ஆனா அந்த 20,000 கோடி நமக்கு தராம நிறுத்தி வச்சுட்டு எங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய முதலமைச்சர் இருக்கிறார்களோ அந்த மாநிலத்திற்கு அதிகப்படியாக நிதியை அனுப்பி வைக்கணும். நாம உழைச்சி 1 ரூபா கொடுத்தோம்னா நமக்கு 28 பைசா தருவாராம். ஆனா மற்ற மாநிலத்துக்கெல்லாம் 3 ரூபா 4 ரூபாய் என்று தருவாராம். ஆக இப்படி நம்மளை தொடர்ந்து 10 வருடமாக வஞ்சிக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும். 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் நீங்க 350 ரூபா, 400 ரூபா, 410 ரூபான்னு வாங்குறீங்க மேக்சிமம். இந்த 10 வருஷத்துல 1200 ரூபாய் இப்ப 1100 ரூபாய் இப்ப சொல்றாரு. இந்த ஆண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் 100 ரூபாய் குறைக்கிறேன். ஏன்? ஒவ்வொரு வருஷம் தானே மகளிர் தினம் வருது. தேர்தல் தேதி அறிவிச்சாதான் உங்களுக்கு மகளிர் தினம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? அப்ப நான் சொன்னேன், மகளிர் தினம் மட்டும் இல்ல, இந்த மோடி ஆட்சிக்கு வரணும்னா கிழவிகள் தினத்தை கூட அவர் கொண்டாடுவாரு. எல்லா கிழவிக்கும் வெத்தலை பாக்கணும் இலவசமா தருவேன் பாரு. அதை பார்த்து நீங்க வாயை திறந்தீங்கன்னா உங்க சுருக்கு பையில இருக்க 500 ரூபாய் 1000 ரூபாய் புடுங்கிட்டு விட்டுருவாரு அவரு. இது இந்த மோடி வந்ததுல இருந்து இப்படித்தான் நம்முடைய மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருந்திருக்கிறார். அதை தூக்கி எறிய வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும் திராவிட மாடல் அரசு இருந்தா பத்தாது, ஒன்றியத்திலும் திராவிட மாடல் அரசு வரும் பொழுது இன்னும் அதிகப்படியான திட்டங்களை, குறிப்பாக இந்த 100 நாள் வேலை என்று வரும்போது உங்களுக்கு இது பேரு தான் 100 நாள் வேலை, ஆனா கொடுக்கறது 20 நாள்.